ஹாய் நண்பர் நண்பீஸ், ரேஷன் கார்டு விஷயமா ஒரு சில முக்கியமான அப்டேட்லாம் வந்திருக்கு. அது என்னென்னு பார்க்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த ரேஷன் கார்டு வந்து ரொம்பவே ஒரு முக்கியமான ஒரு ஆவணம். ஒவ்வொரு குடும்பத்துக்கும் ரொம்பவே முக்கியமான ஆவணம். ஏன்னா இந்த ரேஷன் கார்டு பேஸ் பண்ணி தான் நிறைய திட்டங்கள், நிறைய சலுகைகள்லாம் நம்மளுக்கு கிடைக்கிது. முக்கியமாக இப்போ ரீசெண்டாக தொடங்கி இருக்க இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம், ஸோ அதில் வரும் பார்த்தீங்கன்னா ரேஷன் கார்டு பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. அதனாலேயே வந்து புதுசாக ரேஷன் கார்டு அப்ளை பண்ணுற ஒரு எண்ணிக்கை அதிகமாகிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு லட்சம் பேர் இது வரைக்கும் அப்ளை பண்ணியிருக்காங்க. அப்ளை பண்ணவங்களுக்காக ரேஷன் கார்டு பார்த்தீங்கன்னா கொடுக்கும் பணி ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அடுத்த மாதத்துக்குள்ளே எல்லாருக்கும் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த விஷயம் வந்து இந்த ரேஷன் கடைகளில் வந்து முக்கியமாக வந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கார்டு ஸ்கேன் பண்ணி, கைரேகை ஸ்கேன் பண்ணி வந்து பொருட்கள்லாம் கொடுக்குறாங்க. இதில் வந்து நிறைய பேர் கைரேகை சரியாக பதிவாகிறதுனால பொருட்கள் கொடுக்கறதுல வந்து தாமதம் ஏற்படுது, நிறைய இஷ்யூஸ் வந்து கிரியேட் ஆகுது. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா கண் கருவி ஸ்கேன் பண்ணி பொருட்கள் கொடுக்கும் நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. முதற்கட்டமாக ஒரு சில மாவட்டத்தில் மட்டும் கொண்டு வந்திருக்காங்க. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நைன்ட்டி பர்சன்டேஜ் வந்து கொண்டு வந்துட்டாங்க. எல்லா ரேஷன் கடைகளையும் முக்கால்வாசி இது நடைமுறைக்கு வந்தாச்சு. இப்போ எல்லா ரேஷன் கடையிலையும் வந்து நெக்ஸ்ட் மந்த்துக்குள்ளே வந்து திட்டம் வந்து கொண்டு வந்துட போகிறாங்க. கண் கருவி ஸ்கேன் பண்ணி பொருட்கள் கொடுக்க போகிறாங்க. அடுத்த மேட்ரு வந்து இந்த ரேஷன் கடைகளில் பொருட்கள்லாம் வந்து பேக்கெட் மூலம் கொடுக்க போகிறாங்க. ஸோ அந்த நடைமுறையும் பார்த்தீங்கன்னா பயன்பாட்டுக்கு வர இருக்குது. முதற்கட்டமாக சோதனை அடிப்படையில் மாவட்டத்துக்கு ஒரு அஞ்சு கடையில் மட்டும் இது கொண்டு வர போகிறாங்க. ஸோ சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா எல்லா மாவட்டத்துலேயும் ரேஷன் கடைகளில் பேக்கெட் மூலமாக தான் பொருட்கள் கொடுக்க போகிறாங்க. பேக்கெட் மூலமாக பொருட்களை இஷ்யூ பண்ணுறதுனால எடை குறையத்துக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்கிறாங்க. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் இந்த திட்டம் நடைமுறைக்கு வரப்போ. அது மட்டும் இல்லாமல் ரேஷன் கடைகளில் ரொம்ப நாளாக க்யூவில் நிற்க வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏன்னா சீக்கிரமாக பொருட்கள் கொடுத்து முடிச்சிடுவாங்க. ஸோ இப்போ எடை போட்டு கொடுக்கறது ரொம்ப டைம் எடுத்துக்கிறாங்க. ஸோ இது பேக்கெட் மூலமாக கொடுக்கறதுனால அதிக நேரம் வந்து ரேஷன் கடையில் நிற்க வேண்டிய அவசியம் இருக்காது. சீக்கிரமாகவே நீங்கள் பொருட்கள் வாங்கிட்டு போயிடலாம். அடுத்த விஷயம், நீங்கள் ரேஷனில் வந்து ஏதாச்சும் வந்து நீங்கள் திருத்தணும்னா, ஏதாச்சும் டேட்டா கரெக்ஷன் பண்ணணும், அட்ரஸ் சேஞ்ச் பண்ணணும், இது மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. இது எல்லாமே இப்போ ஆன்லைனில் கொண்டு வந்துட்டாங்க. T N P D S dot G O V dot in இந்த வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஆன்லைனில் நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ரேஷனில் சிறுதானியங்கள் விற்பனை செய்ய முடிவெடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து ஏற்கனவே ஒரு சில மாவட்டங்களும் நடைமுறைக்கு வந்திருக்கு. எல்லா மாவட்டத்துலையும் பார்த்தீங்கன்னா இது கொண்டு வர போகிறாங்க. சிறுதானியங்களான கேழ்வரகு, கம்பு, அதுக்கப்புறம் திணை அரிசிகள், ஸோ இதெல்லாம் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ இதனால் மக்கள் நிறைய பேர் வந்து பயன்பெற முடியும்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரேஷனில் ஆவின் பொருட்கள்லாம் விற்பனை செய்ய முடிவெடுத்திருக்காங்க. இப்போ முதற்கட்டமாக ஆவின் நெய் வந்து சேல் பண்ண போகிறாங்க. நூறு கிராம் ஆவின் நெய் ரேஷனில் கிடைக்கும். படிப்படியாக பல ஆவின் பொருட்கள்லாம் ரேஷன் கடைகளையும் உங்களுக்கு கிடைக்க போகுது. இது மாதிரி ரேஷனில் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான திட்டங்கள்லாம் கொண்டு வர போகிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் இது எந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பர்களே.